சர்க்குருவே சரணம். சற்குரு பக்தர் அனைவருக்கும் வணக்கம். சாமியை பற்றி இந்த பதிவில் பேசுறதுக்கு நன்றி. சுவாமிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது சாமி பகவான் வந்து பல பேருக்கு பல காட்சி கொடுத்துருக்காங்க. நம்ம கணக்கம்பட்டியில் முருகனாகவே பால்காருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ பால்காருக்கு வந்து சாமி வந்து வள்ளி தெய்வானையாக காட்சி கொடுத்தார். இந்த பால்கார் சாலை பக்கத்தில் அந்த கிணத்து மேட்டில். அப்புறம் ஒரு பக்தருக்கு வந்து காளியை நேரே காமிச்சிருக்காங்க சிடிசி சாமிக்கு. இது அவரே சொன்னது. எங்கள்கிட்ட நானும் எங்கள் அண்ணன் எல்லாரும் பழனிக்கு போயிட்டு நாங்கள் கணக்கம்பட்டிக்கு வருவோம். அப்படி நாங்கள் வரும் பொழுது எங்ககிட்ட சாமி வந்து, ஏண்டா இங்கே இருக்கிறது யாரு, அங்கே இருக்கிறது யாரு, ஏன்டா சும்மா இங்கேயும் அங்கேயுமா கிடந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் தாண்டா அந்த முருகன் சொல்கிறாங்க. அப்போ இதை வச்சு என்ன தெரியுது நமக்குன்னா, உருவ வழிபாடு, கோயில்களில் இருக்கிற உருவங்களை வழிபடுறது சரியா தவறா, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு ரொம்ப நாள் பல குழப்பங்களை எல்லாருமே ஏற்படுத்தியிருக்காங்க நமக்கு. அப்போ இது நமக்கு இருந்துச்சு. ஆனால் உருவ வழிபாடுங்கிறது உண்மைதான். அங்கே இருக்கிற நம்ம கல் சிலை நினைக்கிறோம், அது கல் சிலை கிடையாது. அந்த சிலைகளை வடித்தது வேணால் மனிதனாக இருக்கலாம். அந்த இடத்தில் அந்த விக்கிரகம் இருந்து நமக்கு அருள் பாவிக்கிறாங்க அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு இருக்க சக்தி உண்மைதான். அது எப்படின்னா, அந்த இடத்துல இப்போ வந்து பழனிக்கு போகிறோம்னா அங்கே முருகன் வந்து அவதரிச்சார். அந்த இடத்துல இருந்து அந்த பூமியில் கால் பதித்தார் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அங்கே அம்பாளும் சிவனும் முருகனும் ஔவையாரும் காட்சி கொண்ட இடம் அப்படிங்கிறதுனால நமக்கு சாட்சி இருக்குது. அதே கற்பனை கதைங்கிற சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அந்த முருகனுடைய கடாட்சி நேரடியாக செவ்வாய் பார்வை அங்கே பழனிமலை மேலே விழுகிறதுனால அங்கே முருகன் வந்து இருக்கார். இது மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும் சிலைகளுக்கும் அந்த இடத்தில் அந்த தெய்வனுடைய கடாட்சியம் இருப்பதனால தான் அங்கே சிலை வைக்கப்படுகிறது என்பது உண்மை. அதனால அந்த சிலைகளுக்கு சக்தி உண்டானா உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது வெறும் கல்லல்ல, கடவுள் தெய்வங்கள் தான்.
சரி, அப்போ நம்ம காலங்காலமாக கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஜீவசமாதிக்கெல்லாம் போகணும், அங்கேயே போயிட்டு வந்துடலாமே. காலங்காலமாக நம்ம தானே பண்ணிட்டு இருக்கிறோம். பல வார பல நூறு ஆண்டுகளில் பல லட்சம் ஆண்டுகளாக மனிதன் வாழ்ந்த வா வரலாறு எடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே காலங்காலமாக கோயில்களாக போயிட்டுருக்காங்க. கோயில்களாக போயிட்டுருக்காங்கன்னா இவங்க வந்து காசி, ராமேஸ்வரம் இப்படி பல உலகத்தில் ஒரு அத்தனை கோயில்களுக்கும் போயிட்டு வராங்க. நம்ம ஊர் ஊரில் இருக்கிற கோயில்களுக்கும் போயிட்டு வராங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிறாங்கன்னா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் உண்மை. அதாவது எப்படி உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்க எல்லாருக்குமே வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்துருக்காரு, அம்பாள் காட்சி கொடுத்துருக்காரு. ஞான சம்பந்த அம்பாள்கிட்ட ஞானப்பால் குடித்தார் அப்படிங்கிறதுக்கு சாட்சியை நமக்கு வந்து எத்தனை நூல்கள் இருக்குது, திருவாசகத்தில் இருக்குது. இப்படி சித்தர்களும் மகான்கள் இவங்கெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா சிவனடியார்கள், அறுபத்தி நாலு நாயன்மார்கள், நாயன்மார்கள்லாம் வந்து பல நூல்களுக்கு மறைகளை குறிப்பிட்டிருக்காங்கன்னா எல்லாமே அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க உணர்ந்து பார்த்த கடவுளை தான் நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அதையெல்லாம் பொய் ஆகவே ஆகாது. அப்போ இறைவன் சிலை வழிபாட்டில் இருப்பது உண்மை, இதில் மாற்றம் இல்லை. சரி, நம்ம சித்தர்களை ஏன் வணங்கணும், ஜீவசமாதிக்கு ஏன் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஆயிரம் ஆண்டுகள், ஐயாயிரம் ஆண்டுகள், பத்தாயிரம் ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள் இப்படி இந்த காலகட்டத்தில் இறைவனே நேரில் பூமிக்கு அந்த ரூபத்திலே வந்து காட்சி கொடுத்துட்டு போனாங்க. ஐயா நம்ம பார்க்குற சர்க்குரு பகவான் இந்த இந்த நூற்றாண்டில் இந்த ஒரு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளில் நாற்பது ஐம்பது ஐம்பது ஆண்டுகளுக்குள் இறைவனே பூமியில் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். அதுக்கு சாட்சி அவர் இறைவன், மாறு வேடத்தில் வாழ்ந்த இறைவன், சாட்சாத் அவர் முருகன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிவன் வேறு முருகன் வேறு கிடையாது, அவர் முருகன். முருகன் வேலோடும் மயிலோடும் அந்த நகையிலோடும் அப்படியே அந்த படத்தில் போஸ்டர் கொடுக்குறாங்க இல்லையா, நம்ம படம் வச்சு கும்பிட்றோம்ல, ஃபோட்டோ படம், அது மாதிரியே நம்ம நடந்தால் தான் நம்ம ஒத்துக்கணுமா? அந்த மாதிரியே வந்து இருந்தால் தான் ஒத்துக்கணுமா? ஐயா அவங்க மாறு வேஷத்தில் இருந்தாங்க, அந்த மாதிரியே இருந்தாங்கன்னு சொன்னால் யாரா பக்கத்தில் போக முடியுமா?
இல்லை இந்த உலகம் தாங்குமா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஐயா பகவான் முருகனாகத்தான் இருந்தார் சில நேரங்களில். இப்போ என்ன, நாங்கள் ஒன்று நான் அப்படியே உடம்பான நகை ஆபரணங்கள் எல்லாம் போட்டு பக்கத்தில் மயில் பாம்பு எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்தாருன்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் கணக்கன்பட்டி வந்து நின்றுவாங்கல்ல பழனிக்கு, தாங்குமா? அதனால தான் அவங்க மாறு வேஷத்தில் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை, இந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய வேலை இருந்ததை அந்த வேலையை பார்க்கறதுக்காக மாறு வேஷத்தில் இருந்தாங்க. மாறு வேஷங்கிறதுக்காக ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை, நாற்பது ஐம்பது ஆண்டுகள் இருந்திருக்காங்க. அவள் அந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளும் மறைமுகமாகவே பல கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. கல்லில் படுத்துருக்காங்க, மலையில் படுத்து.